நம்ம போன் மிஸ் ஆயிடுச்சு, தூக்கிட்டாங்க. நேற்று கர்நாடகாவில் முருதேஸ்வரா டெம்பிள் சொல்லிட்டு கடற்கரையில வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரியே கடற்கரையில சிவனுடைய சிலை பெருசா இருக்கும் தெரியுங்களா? அது ரெண்டாவது இந்தியாவோட ரெண்டாவது மிகப்பெரிய கோபுரம் இருக்கும்ல, ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்து ரெண்டாவது கோபுரம் இருக்கும்ல, அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுங்க. சாயந்தரம் வந்தோம். 4 மணிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். முருதேஸ்வரா அங்கே அந்த ஸ்டேஷன் வந்துட்டோம். அங்கிருந்து மங்களூர் வர்றதுக்காக. மங்களூர் எதுக்காக வந்தோம் அப்படின்னா, மங்களூர்ல வந்து கௌதமுடைய சொந்தக்காரர் இருக்காருங்க. இங்க வந்து ஸ்டே பண்ணி இங்க வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் நாங்கள் 4 பேர் தான் அங்கே போயிருந்தோம். போயிட்டு அங்கே 4 மணிக்கு முருதேஸ்வரா வந்தோமா. ட்ரெயின் கிடையாது வரல, ரொம்ப லேட், 6 மணி நேரம் லேட்டு. அதனால ட்ரெயினில் வந்துட்டு வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கம் வந்தங்காட்டி ஒரு 10:30 கேட்ட நான் என்ன பண்ணிட்டேன், யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ பார்த்துட்டு அப்படியே சீட்டில் போனை வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். ரொம்ப டயர்டெல்லாம் காட்டி என்னாச்சு, ரொம்ப எனவே போன சேஃப்டியாக பாக்கெட்டில் வைப்பேன். அப்புறம் தான் சரி ரைட்டு நம்ம செல்லு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு காலங்காத்தால கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கல.
அப்ப வந்து காப்பி வீடியோ எடுக்க மனநிலையே
மனநிலையே இல்லை மக்கள்.
எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே. மிகவும் வருத்தமாக விஷயம் கிடைக்கும் என நம்புகிறோம். வருத்தப்பட வேண்டாம், புதிய வாங்கிக்கலாம், விடுங்க ப்ரோ, எல்லாமே கடந்து போகிறது தான் வாழ்க்கை. வருத்தம் தான், கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து உணவு பயணம், கவலைப்படாதீங்க சகோ, கவலை வேண்டாம். இன்னும் வாங்க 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 சார், எல்லாம் நிறையா சரிங்களா. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? கிடைச்சிரும்னா ஓகே. மக்கள்ஸ் சத்தம் கேட்குதா? இதெல்லாம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாமே சேவலுங்க. நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வந்து மங்களூரில் வந்து சேவை கட்டு எல்லாமே லீகலு கர்நாடகாவில். ஸோ ட்ரெயினில் தான் இந்த மாதிரி சேவலை அமுச்சு விடுவாங்க. தெரியுதுங்களா? கத்திட்டு இருக்குது பாருங்க சேவலெல்லாம். ஸோ பாருங்க, மங்களூர் சென்ட்ரல் வந்து விட்டோம். ரெண்டாவது இங்கே பில்டிங்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க மக்களே. இன்றைக்கி நான் இந்த டைம் உங்களுக்கு கம்பல்சரி காமிச்சிடுறேன். போன டைம் நான் அவ்வளோ முடிக்கி முடிக்கி எடுத்த மக்களே. அவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இங்கே இருக்குங்க மக்களே. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சிட்டி. இதெல்லாமே வந்து மலை பிரதேசமாக இருந்த இடம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பில்டிங்ஸ் எல்லாம் இல்லைண்ணா பக்கம்தான் பில்டிங்ஸாக மாறிடுச்சு. அவ்வளோ பெரிய பெரிய சிட்டிஸ் எல்லாமே இருக்குது, நான் காட்டுறேன். இங்கே பாருங்க மக்களே, சாமி எங்கே இதெல்லாம் சின்ன பில்டிங்குங்க. இங்கெல்லாம் இங்கே எல்லாமே எடுத்துட்டிங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் அதிகம். நீங்கள் நாங்கள் போன டைம்லாம் பார்த்து வியந்துட்டோம் மக்களே. எல்லாம் அந்த செல்லு மட்டும் இப்போ என்ன மேட்டர்னு சொல்லிட்டா மக்களே, உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு தெரில. நம்ம செல்லு தொலைஞ்சதில்ல மங்களூரில், அந்த செல்லு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு 4 நாளைக்கு முன்னாடியே மங்களூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் அன்னைக்கே வர வேண்டியது கொரியர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. வேணாம் வேணாம் வேணாம், நானே மங்களூர் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது செல்ல வாங்குறதுக்காக ட்ரெயினில் 1000 ரூபா செலவு பண்ணி இப்போ 2 பேர் நாங்கள் வந்திருக்கோம். நானும் நம்ம அண்ணாரும் வந்திருக்கோம் சரிங்களா. ஆனால் சில பேர் அப்போ வந்து ஸ்கிரிப்ட் பொய் அப்படின்னு சொன்னீங்க.
அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து மக்கள்கிட்ட உண்மையாக தான் இருக்கேன். நான் வந்து எதுனாலும் வெளிப்படையாக ஓப்பனாக தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்படி தான் கைஸ், அதை விட்டுங்க, அதெல்லாம் விட்டுருங்க, அது எல்லோரும் இருக்கத்தான் செய்வாங்க. ஸோ இப்போ காலைல போயிட்டு மொபைல் வாங்குறதா பிளானு. அந்த மொபைலில் மட்டும் பல எடுத்த வீடியோலாம் இருந்ததுன்னு வைங்க, அவங்க லாக் ஓப்பன் பண்ண தெரியாமல் ரொம்ப நாள் கழிச்சு ஆன் பண்ணி பிடிச்சிருந்தாங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு நினைக்கிறேன். அந்த ஆண்டவ முன்னேற்றம் மட்டும் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆண்டவா. சரி மக்களே, சரி வாங்க பாப்போம் வாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். காந்தாரா மூவி எடுத்தாங்க இல்லைங்க, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மங்களூரை பேஸ் பண்ணி தான் எடுத்த படம் காந்தாரா. குதிரை மேலே வந்து கருப்பணசாமி மாதிரி தெரியுதுங்களா? இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலைக்காரங்க தான். மங்களூர் இருக்கிறவங்க எல்லாமே மலை தான். அந்த நம்ம தமிழ் கலாச்சாரம் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களுடைய கலாச்சாரமே இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது மக்கள். இங்கே இவங்க கும்பிட்ற சாமி, இவங்க சடங்குகள் இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கதை அந்த காந்தாரா ஸ்டைல்னு வைங்களேன், அதெல்லாம் வேறு லெவல் இருக்கும். வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம அதெல்லாம் ஷூட் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட்டு, இதுக்குள்ளே தான் போகணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரச மரத்தில் ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கும். இருக்கா? இந்த சிவலிங்கத்துக்கிட்ட நான் அவ்வளோ நம்பிக்கையாக சொன்னேன் போன டைம், என்னோட இதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது வந்து சிவலிங்கம் போன டைம் இப்படி இருந்துச்சு, இந்த இது மேலே இருந்துச்சு. விநாயகர் பெருமான் இப்படி வைப்போம், சுவாமி இப்படி வைப்போம். சரிங்களா? இங்கே நான் இந்த இடத்துல நான் வேண்டுன மக்கள்ஸ், இந்த உயிரோட்டம் உள்ள இந்த மரத்தடியில் நான் வேண்டினேன், கண்டிப்பாக என்னோடய செல்லு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஒரு வருஷம் கழித்து கிடைக்கும் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. ஆண்டவா ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி. ஓகே மக்கள், வாங்க ரூமுக்கு போகலாம். மக்களே அடுத்து பார்த்தீங்களா இல்லையா, இங்கே வந்து கோவில் வந்து எல்லாம் இப்படி தான் இருக்கும். பார்த்தா கேரளா அத்தன்டிக் ஸ்டைல் இருக்கும். கேரளாவை விடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி ஓகே சூப்பர், இதுக்குள்ளே தான் போகணும். நான் உங்களை அப்புறம் மீட் பண்ணுறேன். மக்கள் அடுத்த கட்டமாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வீட்டுக்கு மேலே மாடிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அட்டை கொட்டாய் போட்டிருப்பாங்க மக்களே. இது வந்து இங்கே எல்லாத்து வீட்லேயுமே போட்டிருப்பாங்க. வீடு வந்து சின்னத்தனமான வீடெல்லாம் கட்டியிருக்க மாட்டாங்க. எல்லா வீடுமே சூப்பராக கேரளாவே மிஞ்சும்னு வைங்களேன், அந்த மாதிரி தான் வீடுகள் எல்லாமே இருக்கும். அவ்வளோதான் மக்களே, வந்தாச்சு. இந்த வீட்டெலாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. மக்கள் ஃபைனலி ரீச்சுடு நம்ம மாம்சுடைய வீடுங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு மாமன் இல்லை, ஒரு 2-3 மாமன் இருக்காங்க. அது ஒரு மாமன் தான் இந்த மாமன். கோயந்தாபுரத்துக்காரருங்க. அதாவது கரூர் டு திண்டுக்கல் போகிற வழியில் கோயந்தாபுரம்னு சொல்லிட்டு ஊர் இருக்குது. அங்கே வந்து நம்ம மாம்சுடைய ஊருங்க.
அறிமுகமெல்லாம் கிடையாது, ஆனால் அதெல்லாம் சொந்தக்காரர் மாதிரி தான் ஆகுதுங்க. மாமா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம். ஆ நல்லாயிருக்கு.
சரிங்க மாமா. மாமா ரைட்டு. மாமா வந்து வேலை கிளம்பிட்டாருங்க மக்கள்ஸ். நைட்டு வருவார். நம்மளும் வந்து வெளியே போயிட்டு மொபைல்லாம் வாங்கிட்டு சுற்றி அடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஈவினிங் எல்லாமே சந்திச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மங்களூரை பற்றி ஒரு சின்ன ஒரு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்ல, இது வந்து கேரளா கல்ச்சர் மிக இருக்குன்னு சொல்லிட்டு, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து மாமா சொல்லுவார். மாமா அப்படியே சொல்லுங்க மாமா.
மங்களூர் வந்து கேரளா பார்டரு.
மங்களூர் கேரளா பாடுறீங்க.
கேரளா பார்டரு. ஒரு 10 கிலோமீட்டர், ஒரு 10 கிலோமீட்டர் போனோடனே அங்கிட்டு கேரளா.
ஆ பங்கு பங்கு வரேன் சார், அது இது பண்ணாது. ஆ ம்
இது வந்து மங்களூர். மங்களூர் டிஸ்ட்ரிக் வந்து கர்நாடகத்தில் இருக்குது. கர்நாடகத்தில் இருந்தாலும் இங்கே பேசுகிற தாய்மொழி வந்து துளு.
துளு.
துளு தான் எல்லாமே 100% பேசுவாங்க.
சரிங்க.
மறுக்கா ஆஃபீஸு மொழி வந்து கன்னடம்.
ஆ
மறுக்கா இங்கே வந்து கொங்குனி பேசுவாங்க.
கொங்குனி.
ஆமாம்.
ஓ,
மறுக்கா முஸ்லீம் வந்து பாரி பாஷைன்னு ஒரு பேசுவாங்க.
முஸ்லீம் பாரி பாஷை.
அது வந்து தனி. அது தமிழும் கொஞ்சம் மலையாளம் கலந்து வரும்.
ஓ, அப்படி ஒரு லாங்குவேஜ் இருக்கா?
அதில் அவங்க வந்து ஒரு 20% இப்போ ஒரு 10% இருக்காங்க.
ஆ
அதே மாதிரி கொங்குனி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க பூரா கிறிஸ்டின்னு. இந்துக்கள் வந்து ஃபுல்லாக துளு பேசுகிறவங்க தான்.
ஆ
அதே மாதிரி அப்புறம் கன்னடம் பேசுகிறவங்களும் இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
கொஞ்சம்னா எல்லாமே பேசுவாங்க. கன்னடம் துளு ரெண்டும் பேசுவாங்க.
ஆ ஆனால் ஓவராலாக மலையாளிஸ் இங்கே அதிகம்.
மலையாளி ஈக்குவல் கொஞ்சம் அந்த அந்த பாடலை மாத்திரம் வருவாங்க.
ஆ
அப்புறம் இங்கிட்டு கொஞ்சம் உள்ளுக்கு போக போக குறைஞ்சுக்குவாங்க.
கர்நாடகா.
துளுக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
ஆ துளுக்காரங்க. ஆ
துளுன்னா துளு கன்னடம் ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ஆ
அவங்களுக்கு ரெண்டு பாஷையே தாய் பாசமாக தான்.
ஆ
படிக்கிறது பூரா எல்லாம் கன்னடம் தான் படிக்கிறாங்க.
ம் சரிங்க மேம், ரொம்ப சந்தோஷம். இது இந்த அளவுக்கு சொன்னதே பெரிய விஷயம். இப்போ நான் ஒரு சின்ன விஷயங்க டீட்டெயிலாக பேசிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். சரிங்க மேம்.
சரி.
சரி ஓகே, சரி பார்த்தாங்க மேம். சரி ஓகே மக்களே, நானும் அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மீட் பண்ணுறேன். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், இங்கெல்லாம் வந்து ஆம்னிலேயே வந்து வீடு வீடு தேடி வந்து காய்கறி வந்து கொண்டாந்து சேல் பண்ணிருக்காங்க பாருங்கள். நம்ம கொரோனா லாக்டவுன் பீரியடில் வந்து நம்ம ஊர் காலையில் ஆம்னியில் வந்து சேல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போ இங்கே நடந்துகிட்டு இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க மக்கள், தேங்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய தேங்காவாக தான் இருக்குது. அது இதை எடுத்துட்டாங்க. வெங்காயம். அண்ணா இது எவ்வளோ அண்ணா தேங்காய் எவ்வளோண்ணா? அண்ணா சேட்டா அவருக்கு தெரில ப்ரோ, இது எவ்வளோ இது தேங்காய்?
80 ரூபா நினைக்கிறேன்.
80 ரூபாயா?
80. ஒன்றும் இல்லை, 1 kg.
80 1 kg. Okay okay, 1 kg 80 ரூபா. Okay okay okay. அது போக இங்கே பாருங்க மக்களே, அந்த கண்டிக்கிழங்கு இருக்குன்னு நினைக்கிறேன், அது முட்டைக்கோசு, எல்லாம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தாங்க. ரைட், சரி ஓகேங்க மக்களே, அவ்வளவுதான். பாருங்கள், இந்த ஏரியாவில் வந்து நம்ம ஒரு காய் கடை போட்டால் கூட பொழைச்சிக்கலாம் மாட்டிருக்குது.
சரி சரிங்க மக்களே, பரவாயில்ல, உண்மையாகவே பொழைச்சிக்கலாம் மக்களே. அதாவது ஐடியா இருந்தால் வந்து பண்ணுறேன்னா பண்ணுங்கள். சரி ஓகே, அவ்வளோதான். கண்ணு வேறு கிளார் அடிக்குது. மீட் பண்ணுறேன், போய் சாப்பிட்லாம். காலையில் இங்கே வந்து கேரளா இது வந்து சொன்னேன்ல, மாமா சொன்னார்ல, இங்கேருந்து கேரளா 10 கிலோமீட்டர் அடிக்கும்போது கேரளா டிஷ்ஷஸும் இருக்கும், கர்நாடகா டிஷ்ஷஸும் இருக்கும். இந்த துளு அப்படின்னு சொன்னார்ல, அந்த ஒரு கலாச்சாரம். இங்கே சாப்பாடு எல்லாமே எல்லா வகையான சாப்பாடும் கிடைக்கும். தமிழ் அந்த சாப்பாடும் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். மக்கள்ஸ் எகைன் வந்து நம்ம ஐயன் சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணில் ஒன்று நம்ம ஏரியா அணிலுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே இதாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. அந்த வால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி, நம்ம ஏரியா அணிலை விட கொஞ்சம் குண்டடிச்சாப்புல ஒரு மாதிரி இருக்குது. மக்கள்ஸ் எகைன் ரூமுக்கு வந்துட்டு ஹெல்மெட் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க மக்களே. 2 பேர் ஹெல்மெட் எடுத்திருக்கோம். இங்கே வந்து 2 பேர் ஹெல்மெட் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு மாம் சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் எடுத்தாச்சு. நமக்கு பைக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பையன், நம்ம சொந்தக்கார பையன் இங்கே தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் பைக்கும் ரெடி பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாருங்கள் போகலாம். எங்கே தான் பணம் கிடக்குதுன்னு தெரியல, எங்கே தான் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. வீடெல்லாம் பார்த்தா கடல் மாதிரி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. காரெல்லாம் பார்த்தா சின்னத்தனமான காரெல்லாம் இல்லை, எல்லாமே ஒரு 10 லட்சம் காருக்கு மேலே தாங்க. எங்கள் அப்பா. ஓகே மக்கள், ஆனால் இங்கே எங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய இதுனா, நான் மேற்க வாத்தாப்பில் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் சூரியன் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இங்கே தான் இருக்குது. இது வந்து நம்ம ஊரில் மேற்க மாதிரி எனக்கு தெரியுது, இது வந்து கிழக்க மாதிரி தெரியுது. ஆனால் இதுதான் மேற்க, இதுதான் கிழக்க. ரொம்ப இதாக இருக்குது. எனக்கு உனக்கு அப்படி தான் இருக்குது? ஆ எல்லாம் எனக்கு அப்படி தான் இருக்குது. ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி நம்ம கைவசம் ஒரு ஹோண்டா சைனு. இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை பெட்டியோட தான் வச்சுருப்பாங்க. சரி ரைட்டு, அடுத்துங்க வாருங்கள். ஆதவன் ஜம்முன்னு உதிச்சு வர, அடா அடா அடா, இந்த மாதிரி வந்து ஒரு ஏரியாவில் வந்து இப்படி தங்கறதுக்கு வீடு, ஓட்டுறதுக்கு பைக்கு எல்லாமே இலவசமாக கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலிக்கு மக்களே. சிறப்பு. அடுத்து ஹெல்மெட் எடுத்து 2 பேரும் மாட்டிக்கிட்டு அன்னார் ஓட்ட நம்ம வீடியோ எடுக்க ஒரே கூத்தாக இருக்கும். வாங்க போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக் பண்ணுறதுக்கு தான் லாக் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை தூக்கி ஓட்டுங்க வெளியில். ஓகே, போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். வண்டி பயங்கர பிக்கப்பாக இருக்குது. பெட்ரோல் அடிச்சுக்கலாம். போயிட்டு ஒரு 200 ரூபாய்க்கு போட்டுடலாமா? அடுத்து இங்கே தான் ஒரு ஹோட்டல் இருக்கும். இந்த ஹோட்டல் தான், இந்த ஹோட்டல் தான், இந்த ஹோட்டல். போன டைம் இந்த ஹோட்டலில் தான் மக்களே அந்த விளாக் ஆரம்பித்தோம். நான் இன்ட்ரோவில் காமிச்சேன் இல்லைங்க, அந்த இடம் இந்த இடம் தான். நல்லாயிருக்கும். இங்கே வந்து பழ பச்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்க கேரளா ஐயப்பன் கோயில் அந்த சம்மந்தப்பட்ட இது. இங்கே தான் ஒரு ஐயப்பன் கோயில் வேலையாக இருக்கும் போல். சரி ரைட்டு, ஹோட்டல் நியூ ஸ்வகாத் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்கள், இங்கே பாருங்க. இங்கே வந்து குலோப் ஜாமுன் நினைக்கிறேன் அந்த டைப்பில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிறு, நம்ம முளைக்கட்டிய தானியர்கள் அது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மெதுவடை, இட்லிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊத்தாப்ப ஸ்டைல் இட்லி, அப்புறம் ஒரு மாதிரி, அப்புறம் வந்து இடியாப்பம் நினைக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து சம்திங் அது என்னன்னு தெரில, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் கேரளா ஸ்டைலு புட்டு, அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு இது. எப்பா இதுதான் மக்கள் நான் சொன்னேன்ல, இது வந்து பல கலாச்சாரங்கள் மிக்ஸ் ஆகிறங்காட்டி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் எது வாங்கி சாப்பிட்றேனே தெரில. சரி வாங்குவோம், வாங்கி சாப்பிடுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஓகே மக்கள்ஸ், பங்காளி காமிச்சிடலாமா?
இங்கே பாருங்க மக்களே, நம்மள மாதிரி இந்த ஹோட்டலில் யாருமே இந்த அளவுக்கு வந்து வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நம்ம நம்ம ஸ்டைல் தான் சாப்பிடுவோம், எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி. ஏன்னா இங்கே வந்தோம்னா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணோம்னா தான் நமக்கு எது நல்லா பெட்டராக இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். இது ரொம்ப உடம்புக்கு சத்துங்க. இதெல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்க மக்களே. நம்ம தான் வந்து நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எப்போ போனாலும் பரோட்டா, இட்லி அதை தின்னுட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூந்து நல்லா ஆரோக்கியமானதாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே ரைட்டுங்க மக்களே, நமக்கு வந்து இந்த ஸ்பூனெல்லாம் வந்து செட் ஆகாது, வாய்ப்பே இல்லை. கையிலே சாப்பிடலாம். கருபி இது நல்லா இருக்கு. முளைக்கடை தானியம் வந்து லைட்டாக இனிக்குது, சூப்பராக இருக்கு. மெதுவோட மெதுவோட சாப்பிட்டு பாரு. ஆஹா மக்களே, சும்மா சொல்லக்கூடாதுங்க. அடா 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 அடா, அப்படியே இங்கே வாங்க, அப்படியே ஒட்டைங்க வந்து எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல். இந்த மாதிரி வடை நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. அப்படியே சட்னியில் ஒரு டிப்பு டிப்பு அடிச்சு சாப்பிடுமா? ஆஹா நல்லா இருக்கா? நச்சுன்னு இருக்குது. ஓகே, இட்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாளிச்ச இட்லிங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, தாளிச்சிருக்காங்க. அப்படியே ராவா சாப்பிட்டு பார்ப்போம். இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து நம்ம எது சட்னியோ சாம்பாரோ இதுக்கு எதுவுமே தேவையில்லை. அட்டா அட்டா அட்டா. உண்மையாலுமே இந்த சாம்பார் இருக்குல்ல, இந்த சாம்பார் அப்படியே குடிக்கலாம் போல இருக்கு. பா மக்கள்ஸ், அடுத்த கட்டமாக வெறித்தனமான ஒன்று. இப்போ வந்து புட்டை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறோம். ஆஹா பார்த்தீங்களா இல்லையா? ஒரு குச்சி ஒன்று வச்சுட்டு, கேக் மாதிரி குச்சி தானே அது? ஆ, இது சாப்பிட்ருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டதில்ல. போடு. ஏய் தகிட தகிட பாருங்க மக்கள். இது ஆக்சுவலாக இது தென்னை ஓலை, வாழை இலை இல்லை, தென்னை ஓலை. தென்னை ஓலை மக்கள், நான் கூட வாழை இலையில நினைச்ச மக்களே, தென்னை ஓலைங்க மக்களே. தேங்காய் பாலும் தேங்காயும் இதுவும் சேர்ந்து செய்வாங்கன்னு நினைக்கிறது, அதனால தான் அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா இல்லையா? ஓகே ப்ரோ, உடைங்க ப்ரோ, ரெண்டா உடைங்க ப்ரோ. அதுபடி எடுத்து ஊற்று ப்ரோ, லைட்டாக ஒரு சைடு சாம்பார் ஊற்று. அவ்வளோதான், அப்படிதான் அப்படியே ஊற்றி விட்டு நெக்ஸ்ட் அப்படியே சட்னி ஒரு சைடு ஊற்றி விட்டு. ஓகே ஆரம்பிப்போமா? புட்டு இங்கே பாருங்க மக்களே, சரிதான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கா? அப்படியே ரன்லேயே ஒரு டிப் எடுத்து அடித்து இட்லி மாதிரியே இருக்கு. இட்லி தான் அது வேவிக்கிறது வந்து இந்த மாதிரி தென்னை ஓலை வச்சு வேவிக்கிறது. இட்லி தான் மக்கள்ஸ். ஆனால் வந்து வேவிக்கிறது வந்து தென்னை ஓலை வச்சு அப்படியே இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, இதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். எங்களுக்கு இதை பற்றி ஐடியா நோ ஐடியா. நான் நல்லா தான் இருக்குது மக்கள்ஸ். ஆக்சுவலாக அண்ணாருக்கு வந்து அந்த இது வந்து பிடிக்கலேன்னு தெரியுது. ஆனால் எனக்கு செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா புளிச்சது மக்களே, அது புட்டு மாதிரி இல்லை. ஏன்னா இட்லி தான் ரொம்ப புளிச்சதுன்னு வைங்களேன், நல்லா இருந்துச்சு. அது வித்தியாசமாக வேவிச்சிருப்பாங்க போல். அடுத்தது பிரதர், இது ஓப்பன் பண்ணலாம் பிரதர். எனக்கு திங்க் மைதா மாவில் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிரதர். செட் ஆகாது, நம்ம பாணியில் பிடிச்சிருவோம். பிடிங்க, அப்படியே பிடிங்க, அந்த பக்கம் பிடிங்க, தமிழ்நாட்டு ஸ்டைலில் பிடிங்க, பிடிங்க பிரதர். அவ்வளோதான் பிரதர். பண்ணா what is this? மைதா மாவே தான் மக்களே, தெரியுதா? அப்படியே அவிச்சிருவாங்க போல். எப்படி இருக்கு?
லைட்டாக ஸ்வீட் இருக்காங்க.
லைட்டாக ஸ்வீட்டா? ஓகே. கச்சாயம் மாட்டேன். அதான் நம்ம ஊரில் சுடுவோம்ல மக்களே, கச்சாயம் இருக்கும்லாங்க, சேம் அந்த டைப்பு. லைட்டாக ஸ்வீட்டு. நம்ம வீட்டில் சுடுவோம்ல கச்சாயம், சேம் அதே மாதிரி தான். கொஞ்சம் டேஸ்ட் மாறுது, நல்லா இருக்கு. சட்னி வித்து சாம்பாரோட டிப்பு நல்லா இருக்கு. பரவாயில்ல மக்களே, ஒர்த்து. இங்கே இருக்கிற எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி தான் அவ்வளோ சூப்பராக பண்ணாங்கன்னு சொல்லி. எல்லாமே டாப் அண்ட் டாப் தான். இவ்வளோ நம்ம அதை புதுசாக சாப்பிட்றங்க அப்படி இருக்கான்னு தெரியல. எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்லா லைட்டான இனிப்பு, நீட்டாக இருக்குது. பூரி லைட்டாக பூரி டேஸ்ட்டு வருதுல்ல, பூரி டேஸ்ட் வருது. ஓகே மக்களே, ஃபைனலி பில்லு. நீங்கள் நினச்சிருப்பீங்க பில் எப்படி வரும்னு சொல்லிட்டு, அடைய ராணாத் பவர் மாதிரி நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுதான் ஒரு நெசல்ல 197 ரூபாய் மட்டுமே. 2 பேர் வயிறு ரொம்ப சாப்பிட்டாச்சு. அவங்க கொடுத்த குவாலிட்டிக்கு இது நான் ஒர்த்துன்னு சொல்லுவேன் மக்களே. உண்மையாலுமே சூப்பர், வேற லெவலு, சும்மா சொல்லக்கூடாது, செம்ம ஒர்த்து. ஒரு ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்லி ஆகிட்டார். சேனல் நேமெல்லாம் போட்டு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டாரு. இந்த ஊர் பேர் அவதாரா அப்படிதான் நினைக்கிறேன். இன்னும் சரியா படிக்கல மக்களே. ஆமாம் பிரதர், பிரதர் இங்கே இருக்கார் சிவன் கோவில். சரி, ஏ சாமி விட்டு போயிடலாமா அங்கே போய்? ஸ்லோ பிரதர், ஏன்னா அவர் 10 மணிக்கு தான் வர சொன்னார் போலீஸ்காரரு. அதனால் ஒரு சாமி கும்பிட்டு போயிடலாம் மக்களே. வாங்க. கன்னடம் தெரிந்தால் படித்து கொள்ளுகள், சரிங்களா? சரி வாங்க போகலாம். ரைட்டு, இதை பாருங்க, இதுதான் கோவில். ஆஹா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஐயர் முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா உடை வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. உள்ளே பாருங்கள், தெய்வம் ஐயா இருக்கார், சிவபெருமான். அடா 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 அடா, செம்மங்க மக்களை. உள்ளே போய் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிற வீடியோ, அதனால் இங்கிருந்தே பாருங்கள், சரியா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் வச்ச மாதிரி இருக்குது. அதாவது நம்ம இதில் வந்து சாமி வச்சுருப்பாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படியே கும்பம் வந்து அந்த பொறிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு வந்து கண் மூக்கு இதெல்லாமே வச்சு கர்நாடகா சைடு வந்தீங்கனாலே இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
சிறப்பு. மேலேருந்து நீர் ஒழுதுட்டு இருக்கு. செம்ம. மக்கள்ஸ் இங்கே பாருங்க. ஆக்சுவலாக இது வந்து சந்தனம் வந்து சந்தனமாக என்னென்னு தெரில, சந்தனம் தான் நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் குவாலிட்டின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பழம் வச்சுருக்காங்க மக்கள். நம்ம ஊர் கோயிலை கூட இப்படி போய் உரிமையாக எடுக்க முடியாது, இங்கே எடுத்துக்கிறோம். சிறப்பு. சரி ஓகே, சரிவா. மலை வாழையாட்டு இருக்குது. மொத்தத்தில் இது வந்து நாட்டு ரகம். இங்கே விளையக்கூடியது. நல்லா கெட்டியாக இருக்குதுங்க. கடிக்கும்போது கெட்டித்தன்மை, பழம் நல்லா பழுத்து இருக்கு, ஆனால் மடுக்கு மடுக்குன்னு கெட்டியாக இருக்குது. ஓகே மக்கள்ஸ், கிளம்பியாச்சு. வாருங்கள் பார்க்கலாம். அப்போ நானா டேய் நிறுத்துறா எப்பா. மக்கள் உண்மையாலுமே சொல்கிறேன், எல்ஐசி பில்டிங் மாதிரி ஒரு இன்னொரு 2.5 மடங்கு சரிங்களா. எல்ஐசி ஒரு பில்டிங்கு, 2 பில்டிங்கு, அதுக்கப்புறம் ஒரு அரை மடங்கு சேர்ந்து எவ்வளோ ஹைட் இருக்கும் அதுதான் சோடுங்க. எங்க அப்பா நானா செம்ம. சரி போலாம். அங்கே ஒரு பில்டிங் ஒன்று விளையாடிட்டு இருக்கு, ஆனால் இருந்தாலும் இதுதான் ஹைட்டுன்னு நினைக்கிறேன். மேபி அங்கே பக்கத்துலேயே பார்த்தா அது தெரியும் ஹைட்டா அதேன்னு தெரியும். மக்கள்ஸ் அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது மண் ப்ளஸ் கல் ரெண்டு கலந்த ஒரு பதம். இதுதான் இங்கே மெயினு. இங்கே பில்டிங்ஸுக்கு மேக்ஸிமம் இந்த ஹைட்டு பில்டிங்லாம் தெரில, பட் நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்குக்குமே இந்த இருக்கக்கூடிய ஒரு கல்லை இது அப்படியே வந்து கட்டிங் போடுவாங்க. இது அப்படியே வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குங்க. அதை வச்சு செங்கலை விட ஒரு 10 மடங்கு கல் பெருசு பெருசாக ஆலப்பிள்ளை கல் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் கட்டுவாங்களே. இதை பாருங்க, கீழே இருக்கு பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன், அந்த கல்லெல்லாம் காட்டுறேன். இந்த மண்ணு தான் இவங்களுடைய மிகப்பெரிய பிரதானமே மக்கள். ஆனால் இந்த ஒரு மிகச்சிறந்த மண் வளங்க அது. பொதுவாகவே நம்மெல்லாம் வந்து ஒரு இயற்கை விரும்பி அதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு கூடுதல் சிறப்பு தாங்க. சே செமையாக இருக்குப்பா மரமெல்லாம், பில்டிங்கும் தான். ஆனால் பஸ்ஸுக்கு பஞ்சமில்லையாட்டு இருக்குதுங்க மக்கள். இங்கெல்லாம் சும்மா நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போயிட்டு இருக்குது. பில்டிங் உண்மையாலுமே ஒர்த்துப்பா. சே சத்தியமாங்க, என்னதான் சிட்டியா இருந்தாலும் இந்த பச்சை பசலன்னு இருக்கிறதுக்கு செமையா இருக்குதுங்க. இங்க பாருங்க மக்கள், சாமி நானா பச்சை பசலேன்னு தாங்க. ஒட்டுமொத்த மங்களூரையும் இன்னைக்கு சுற்றி பார்த்த ஒரு ஃபீலை நான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த ஒரே ஒரு வீடியோவில் தெரியுதா? மழை தான் மக்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் மழை தாங்க. ரோடு தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. போலீஸ் ஃபுல்லாக டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு போட்டிருக்கானா, இங்கே தான் நம்மளை வர சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், முன்னாடி போகணும். இன்னும் கரெக்டாக வந்து ஒரு 800 மீட்டர் போகணும் மக்கள். மக்களும் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இதில் லெஃப்ட் வர சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இங்கே ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். இங்கே தான் ஜூன் நினைக்கிறேன், தெரில. ஆனால் இங்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல் போன டைம் மாமாவோட இங்கே வர சொல்லியிருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஸ்லோ பண்ணுவாங்க. இந்த இடத்துல எங்கடா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது? ஆமாம் வந்தாச்சுன்னு போட்டிருக்குது. நிறுத்துமங்க, ஸ்லோ மாடுது. ஆமாடி. சரி ஓகே மக்களே, ஃபைனல் ரீச் டெஸ்டினேஷனு. நாங்கள் அந்த போலீஸ்காரருக்கு கால் பண்ணிவிட்டு இங்கே தான் வர சொன்னார். எங்கே? ஏ அங்கே இருக்குப்பா போலீஸ் ஸ்டேஷன், அதான் பாரு. அதான் மக்கள், என்னங்க இது போலீஸ் ஸ்டேஷன் இப்படி இருக்குது? மங்களூரு ரூரல் போலீஸ் ஸ்டேஷனு. ரைட்டு, இதுதானா? இங்கே பாருங்க, ஒரு ஐயா பாருங்க புல் அறுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. நம்ம ஊர் மாதிரியே தாங்க எல்லாம் வேட்டி கட்டிக்கிட்டு மாட்டுக்கு புல் அறுத்துட்டு இருக்கிறாரு. அது அருவா பாருங்க எப்படி வச்சிருக்கிறாருங்க கையில், செமையாக இருக்குதுங்க. அருமை அருமை அருமை. சிறப்பு சிறப்பு சிறப்பு. வந்தாச்சு வந்தாச்சு. இதுதான் இதுதான் இதுதான். ஆஹா, நல்ல சகனம். பசு கோமாதா போகுது. போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க மக்களை, பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் ஆட்டவே இல்லை. ஆனால் இதுதான் போலீஸ் ஸ்டேஷனும். போலீஸ் ஸ்டேஷனே தான். போலீஸ் ஸ்டேஷன் மங்களூர். சிறப்பு பங்கு. சரி ஓகே மக்கள்ஸ், நான் போயிட்டு பேசிட்டு அப்புறம் மீட் பண்ணுறேன். ஓகே மக்கள்ஸ், உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து உட்காந்துருக்குறோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, வச்சு அடித்து செத்தி விட்டுருவாங்களோன்னு. இருந்தாலும் Thanks sir.
What's your name?
Sir K sir.
Keshav. What's your name?
Sir
Like, what is your work?
YouTube sir.
YouTuber. So you came for what?
Okay மக்கள்ஸ், charge இல்லை. மக்களே ஃபைனலி பார்த்துருப்பீங்க போலீஸ் கையில் இருந்து வாங்கினது. இப்போவாது நம்புங்க, உண்மையாலுமே தொலைஞ்ச போனது கிடச்சிருச்சு அந்த தங்கம். இதோட ரேட் இன்றைக்கி வாங்கினீங்கனாலும் 60,000 ரூபா, 50,000 ரூபாய்க்கு மேலே 60,000 ரூபா நினைக்கிறேன். புது ஃபோனு 8 Pro, இது 256 நினைக்கிறேன்.